தரணி போற்றும் தலைசிறந்த தகைசால் மொழி தமிழ். வணக்கம். இது உங்கள் அபிமான தமிழ் குரல் நேரம். நம் குரல், தமிழ் குரல். வழங்குபவர் உங்கள் மோகன் சக்கரவர்த்தி. பதினெண் கீழ்கணக்கில் முதுமொழிக்காஞ்சி, Proverbs of Wise Counsel with English explanations. அதிகாரம் 10, தண்டா 10. Chapter 10, the 10 that must not be avoided. ஆர்கலி உலகத்து மக்கட்கு எல்லாம் ஓங்கல் வேண்டுவோன் உயர்மொழி தண்டான். முதுமொழி-91. ஆர்கலி உலகத்து மக்கட்கு எல்லாம் ஓங்கல் வேண்டுவோன் உயர்மொழி தண்டான். அலைகள் ஒலிக்கக்கூடிய கடல்களால் சூழப்பெற்ற மக்களுள் உயர்ந்த நிலையை அடைய விரும்புபவன் மற்றவர்களுடைய நல்ல செயல்களை பாராட்டுதலை தவிர்க்க மாட்டான். People who are surrounded by seas and oceans, among them, one who wishes to reach the higher position must not avoid to appreciate the good deeds performed by others.